கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இங்கே அழகாக ஆண்டவர் புரியும்படி சொல்லுகிறார். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன். இதுலதான் அந்த திரித்துவத்தினுடைய தன்மைகளை புரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவர் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளினார். பிதாவை யாரும் முகமுகமாக பார்த்தது கிடையாது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவின் தன்மையை வெளிப்படுத்துகிறார். குமாரனாகிய இயேசுவும் பிதாவாகிய தேவனும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், என்னுடைய வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன். அதற்கு முந்தின வசனத்தை பார்த்தால், நம்ம குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அதே முக்கியத்துவம் தான் பிதாவாகிய தேவனுக்கு. இது வேற அது வேற என்று அல்ல. ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்று அல்ல, ஒன்னு பெருக்கல் ஒன்னு பெருக்கல் ஒன்று. இங்கே வசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய வசனத்தை கேட்டு இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். அவருடைய வசனங்களை கேட்டு பிதாவாகிய தேவன். அதனாலதான் இருக்கிற விசுவாசத்திலேயே மிகப்பெரிய மிக சிறந்த விசுவாசம் எது என்று கேட்டால், தேவன் வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நான் அதை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன் பாருங்கள். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? இந்த விசுவாசத்தை பற்றி கொள்வோம், அவரில் நிலைத்திருப்போம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுக்காக நீர் அனுப்பினீர். அவர் மூலமாய் நாங்கள் வாழ்வு பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாங்கள் உம்மண்டையிலே கிட்டிச் சேரக்கூடிய சிலாக்கியத்தையும் பெற்றிருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.